இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 11-7-2025 ஆனி 27 ஜூலை வெள்ளிக்கிழமை. இன்று பிரதமை, பூராட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் ஜெயம், கடகம் அமைதி, சிம்மம் வெற்றி, கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் ஜெயம், தனுசு மறதி, மகரம் தோல்வி, கும்பம் அசதி, மீனம் வரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.